என் தங்க பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கு இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. என் தங்கமே, உன்னை தேடி இந்த அப்பன் நானே வந்திருக்கிறேன் என்றால் நீ என்ன நினைக்கின்றாய்? நாம் தான் தெய்வத்தை தேடி வரவழைத்திருக்கிறோம் என்று நினைத்தால் அது நிச்சயமாக கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி நான் தான் உன்னை தேடி உன்னை தேர்ந்தெடுத்தும் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் இந்த கருப்பன் நானே பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ எந்த சூழ்நிலையில் இருக்கின்றாய், இப்பொழுது உனக்கு என்னிடத்திலிருந்து என்ன உதவி தேவைப்படுகிறது என்பதையெல்லாம் உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். எதையும் அறியாமல் உன் அப்பன் உன்னிடத்திலே வரவில்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த அப்பனை நீ அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எண்ணி விடாதே. இந்த அப்பன் அத்தனை சுலபமாகவெல்லாம் யாருக்கும் ஒரு உறுதியான நல்ல வாழ்க்கையை கொடுத்து விடுவது கிடையாது. உனக்கு நல்லது என்றால் மட்டும்தான் நான் அதை உனக்கு செய்து கொடுக்க முன் வருவேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரி என்று தோன்றி விடுகின்றதோ அதை நீயே தடுத்தாலும் நான் கொடுத்தே தீருவேன். என் பிள்ளையே, இது கிடைத்தால் மட்டும்தான் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்னும் பொழுது நீ வேண்டாம் என்றாலும் அதை தருவதுதானே உன் அப்பனுடைய கடமை. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே இந்த அப்பனின் பார்வையில்தான் நடக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன்னை நாள்தோறும் ஆசிர்வதிக்க வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளைக்கு இன்றாவது மனநிலையில் மாற்றங்கள் வந்து விடாதா என்று பல முயற்சிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த அப்பன் உன்னிடத்திலே எதையும் எதிர்பார்த்து வரவில்லை. எந்த எதிர்பார்ப்புகளும் உன்னிடத்தில் எனக்கு இருந்ததே இல்லை. இந்த அப்பனுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சுயநலம் என்ன தெரியுமா? நீ இந்த அப்பன் மேல் அன்போடு இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். வேறு யாருக்கும் உன்னால் எந்த தீங்கும் வந்துவிடக்கூடாது. இதை ஒன்று மட்டுமே இந்த அப்பன் உன்னிடத்திலே எதிர்பார்ப்பேன். அது மட்டுமல்ல, என்னுடைய நல்ல குழந்தைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி தர வேண்டும் என்பதும் என்னுடைய சுயநலம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, யாருடைய வாழ்க்கையில் எல்லாம் இந்த அப்பனின் உதவி தேவைப்படுகின்றதோ அவர்களின் கண்களுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன். அதுபோல அவர்களின் செவிகளுக்கு மட்டும்தான் என் வாக்கானது சென்று சேரும் என்பதை நீ உணர வேண்டும். எப்பொழுது இந்த அப்பனை உன் வாழ்க்கையில் இருப்பதாக உணர்கின்றாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் நடந்தால் கூட அதுவெல்லாம் நல்ல விஷயங்களாக உனக்கு மாறிவிடும். அந்த மாற்றத்தை நானே கொண்டு வந்து உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நீ எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பாய் என்றால் அப்பன் ஒருபோதும் உன்னை இந்த வாழ்க்கையில் விட்டுவிட மாட்டேன். தெய்வத்தை நம்புகின்ற குழந்தைகள் ஒரு நாளும் தெய்வங்களை சோதிக்கக்கூடாது. இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைத்து கொண்டு தெய்வத்திடம் கேட்டு பார்ப்போம், தெய்வம் நமக்கு நடத்தி கொடுக்கிறதென்றால் அதன் பிறகு நம்புவோம் என்று சோதித்து பார்க்கின்ற வேலைகளை எல்லாம் நீ ஒருபோதும் செய்து விடாதே. அது மட்டுமல்ல, தெய்வம் நமக்கு நம்பிக்கையோடு நின்றால் மட்டும்தான் எல்லாமே கேட்டபடி வாழ்க்கையில் நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உனக்கு வந்தாலும் சரி, நீ மற்றவர்களுக்கு தீங்கு தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்துவிடக்கூடாது. அடுத்தவர்களின் மனம் நோகும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. இன்னொருவர் சிந்துகின்ற கண்ணீருக்கு ஒருபொழுதும் நீ காரணமாகிவிடக்கூடாது. இன்னொருவர் படுகின்ற கஷ்டங்களுக்கு நீ காரணமாக இருந்துவிட்டால் அதன் பிறகு அதற்கான பலனையும் நீ அனுபவிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உண்மையும் நேர்மையும் எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். உண்மையை பேசுவதால் இன்று வேண்டுமானால் உனக்கு அது பலன் கொடுக்காமல் போகலாம். இன்று நீ கஷ்டப்படலாம். ஆனால் நாளை நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கைக்கான மிகப்பெரிய பலனை கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். நிச்சயமாக வெற்றியானது உன்னுடைய கைகளில் வந்து சேரும் பொழுது அதையெல்லாம் நீ உணர்ந்து அப்பனுக்கு நன்றிகள் சொல்வாய். இந்த கருப்பனுடைய குழந்தையாக இருப்பதற்கு உனக்கு வேறு எந்த தகுதிகளும் தேவை கிடையாது. உன்னிடத்தில் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் இருந்துவிட்டால் போதும், என்னை வந்து நீ சேர்ந்து விடலாம். அப்படிப்பட்ட குணநலங்களோடு இருக்கக்கூடிய நீ எனக்கு பிடித்த குழந்தையாக நீ மாறி இருப்பாய். என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் மனதில் கலக்கம் கொள்ளாதே. நம் அப்பன் நம் வாழ்க்கையை நன்றாக மாற்றி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நீ இந்த வாழ்க்கையை கடந்து வர வேண்டும். என் அப்பன் எனக்கு இருக்கிறார், எனக்கானதை சரியான நேரத்தில் செய்து கொடுப்பார். இப்பொழுது எனக்கு நடக்கவில்லை என்றால் இது எனக்கான நேரம் இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்ற மனப்பக்குவமானது உன்னிடத்திலே இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமல்ல, உன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து கொண்டு உன்னுடைய நிகழ்கால வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. கடந்த காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய நிகழ்காலத்தை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கடந்து வர வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு கடந்த காலத்தில் இருந்த கசப்பான நினைவுகளை எல்லாம் மறந்துவிட்டு இனி உனக்கு இனிப்பான நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் மறந்துவிட்டு இனி உனக்கு கிடைக்கப் போகின்ற இனிப்பான நிகழ்வுகளை நீ பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதை நடத்தி கொடுப்பதற்கு இந்த கருப்பன் தயாராக இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய அன்பானது உன்னை நிச்சயமாக அப்பனுடைய அன்பினை பெறச் செய்து உன்னை நல்வழியில் நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் நீ எதை பற்றி நினைத்தும் கலங்க வேண்டாம். இனிமேல் உன் வாழ்வில் நீ நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது என்றும் நிலைத்திருக்கும்படி நான் செய்ய போகிறேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நன்றாக வாழப் போகின்றாய். என் குழந்தையே, இதற்கு முன்பு இருந்தது போல அல்ல. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் இந்த அப்பனின் துணையோடு நீ கடந்து செல்லப் போகின்றாய். அதற்கான தைரியத்தையும் மன வலிமையும் உன் அப்பன் நான் உனக்கு கொடுத்துவிடப் போகின்றேன். உனக்கு துணையாக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் அப்பனாக நான் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியானது உனக்காக காத்திருக்கின்றது. உன்னால் முடியவில்லை என்ற எந்த ஒரு காரியமும் இனி இருக்கப் போவது இல்லை. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்து தருவதற்காகத்தான் நான் எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னை கஷ்டங்களிலிருந்து மீட்டு எடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு தான் உன்னை சுற்றி நான் எப்பொழுதும் பாதுகாப்பு கவசமாகவும் இருக்கிறேன். நீ என்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து கொண்டால் போதும், நான் உன்னை வாழ்க்கையின் உச்சிக்கு கொண்டு சென்று உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றேன். என் தங்கமே, காலமெல்லாம் கடந்து விட்டதே, இதற்கு பிறகு எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது, அதனால் என்ன பயன் என்று நீ ஒருபோதும் நினைக்காதே. காலம் கடந்து இருந்தாலும், தவறான காலத்தில் உனக்கு இந்த பதிவு கிடைத்திருந்தாலும், சரியான நேரத்தில் இந்த பதிவானது கிடைத்திருந்தாலும், அது எல்லாம் உனக்கு நல்ல மாற்றங்களை மட்டுமே கொடுக்கும். உன் வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் மாற்றங்கள் உண்டாகிறதோ அப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் மன நிம்மதி கிடைக்கும், உனக்கான ஆறுதல் கிடைக்கும். அது மட்டுமல்ல, விடை தெரியாத பல கேள்விகளுக்கெல்லாம் உனக்கு விடையானது கிடைக்கும். அதனால் உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் ஒருபோதும் வேண்டாம் என்று தவிர்த்துவிட்டு சென்று விடாதே. இது உனக்கான நேரமாக இருக்கிறது. உன்னுடைய கைகளில் இந்த அப்பன் அனைத்தையும் கொடுத்து விடத்தான் போகின்றேன். அதனால் மகிழ்ச்சியோடு நீயும் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு எத்தனையோ துன்பங்கள் வந்த போதும் கூட என் மீது நம்பிக்கை குறைவில்லாமல் நீ இருந்தாய் அல்லவா? அப்படிப்பட்ட உனக்குத்தான் இது பரிசாக கிடைத்திருக்கிறது. இந்த பிறவியில் நீ என்னை வணங்குகிறாய் என்றால் அது உனக்கு கிடைத்த நல்ல நேரம், நல்ல யோகம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி யாராவது தவறாக பேசுகிறார்கள் என்றால் அதற்காக நீ வருத்தப்படாதே. பிறருடைய செயல்கள் எல்லாம் அவர்களைத்தான் பாதிக்குமே தவிர உன்னை ஒருபோதும் ஒன்றும் செய்து விடாது. என் குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக பலன் உண்டு. அதுவும் இந்த பிறவியிலேயே நீ அனுபவிக்கப் போகின்றாய். இதையெல்லாம் உன் கண் முன்னாலே நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என்னுடைய அன்பு குழந்தையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நீ நல்லவர், நீ உண்மையானவர், நீ நேர்மையானவர் என்று எனக்கு தெரிந்தால் போதும். மற்றவர்களிடத்திலே நீ உன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அப்படி ஒருவரிடத்திலே நாம் நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டால் இந்த பூமியில் யாராலும் இதுவரை நல்லவர் என்று நிரூபித்ததாக சரித்திரமே கிடையாது. ஏனென்றால் ஒருவருக்கு நல்லவராக இருப்பவர் மற்றவர்களுக்கு தீங்கினை செய்தவராகவோ துரோகங்களை செய்தவர்களாகவோ தவறுகளை இழைத்தவர்களாகவோ தான் இருப்பார்கள். யாருக்குமே 100% நல்லவர்களாக யாராலும் இருந்துவிட முடியாது. ஏன் இந்த அப்பனுக்கே அந்த பெயரானது கிடைத்தது இல்லை. ஏனென்றால் தெய்வங்களை வணங்குபவர்களை விட தெய்வங்களை வணங்கிவிட்டு தெய்வங்கள் சரியாக எனக்கு பலன்களை கொடுக்கவில்லை என்று தூற்றுபவர்களே அதிகம். அதற்கு காரணமும் உண்டு. எப்பொழுது ஒருவர் சுயநலத்தோடு அவர்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் வைக்கின்றார்களோ அவர்களுடைய எண்ணத்தின் காரணமாக அவர்களுக்கு முழுமையாக அவர்களுடைய வேண்டுதல்கள் பலிப்பது இல்லை. உடனே என்னுடைய வேண்டுதல்கள் பலிக்கவில்லையே என்று அவர்கள் அவர்களுடைய உண்மையான ரூபத்தை காட்டி விடுகின்றார்கள். ஆனால் உன்னை போன்ற உண்மையான பக்தியோடு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் என்றும் எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும். அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் பயந்து விட்டால் போதும். உன் அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொடுப்பேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.